Sairam வணக்கம். ஒரு சர்ச்சையை கிளப்பக்கூடிய கேள்வி. எப்படிடா நம்ம ஆளுங்க இடக்க முடக்க கேள்வி கேட்கலன்னு நினச்சிக்கிட்டே இருந்து கேட்டாங்க. ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு, அதாவது ஃப்ளாட் சிஸ்டமில் பார்த்தீங்கன்னா இந்துக்கள் வாழ்கிறார்கள், இஸ்லாமியர்கள் வாழ்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் வாழ்கிறார்கள். இப்படி எல்லா ஜாதி மதம் எல் இல்லாமல் அத்தனை பேரும் ஒருத்தங்க வீடு வாங்கி வாழறாங்க. இதில் ஒரு நல்ல விசேஷம் வருது. ஒரு நல்ல விசேஷமான நாட்கள் வரும்பொழுது, அதுவும் குறிப்பிட்ட விரத நாட்கள் வரும்போது, அதே குடியிருப்பில் ஒரு வீட்டில் விரதங்கள் இருந்து சைவம் சமைக்கிறார்கள், மறு வீட்டில் மற்ற மதத்தினர்கள் அசைவம் சாப்பிடுகிறார்கள். அப்போ எப்படி அந்த இடத்துல கடவுள் வருவார்? கேள்வி பார்த்தீங்களா? எப்படி என்ன மாட்டி வைக்கிற வேலை இதெல்லாம்? கடவுள் எப்படி வருவார்? ஓகே, இஸ்லாமியர்கள் அவங்க வழிமுறை என்னவோ அந்த வழிமுறைகளை கும்பிட்டுட்டு போகிறாங்க. கிறிஸ்தவர்கள் அவங்க வழிமுறை என்னவோ அதில் கும்பிட்டு போகிறாங்க. இந்துக்கள் உங்கள் வழிமுறையில் என்னவோ உங்கள் வழியில் கும்பிட்டுட்டு போகிறீங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் சுத்தப்படுத்தி நீங்கள் சுத்தமாக வாழறீங்க. பாயிண்ட் நல்லா புரிஞ்சுக்கங்க. உங்கள் வீடை சுத்தமாக கழுவுறீங்க, உங்கள் வீட்டில் நீங்கள் வாழறீங்க, உங்கள் வீட்டை நீங்கள் சுத்தமாக வச்சுட்டு இருக்கீங்க. மற்ற வாசனைகள் உங்களை பாதிக்காமல் இருக்கிறதுக்கு, அதாவது கடவுளை இல்லை, உங்களை பாதிக்காமல் இருக்கிறதுக்கு வாசனையான சாம்பிராணி போடுறீங்க, ஊதுவத்தி ஏற்றுறீங்க. ஸோ நீங்கள் உங்கள் வீடை சுத்தமாக வச்சுக்கிறீங்க, மற்றவங்களை பற்றி கவலை இல்லை. ஓகேங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா உங்கள் வீட்டில் நீங்கள் விரதம் இருக்கீங்க, அவ்வளோதான். நீங்கள் மாட்டம் இருங்க, உங்கள் வேலையை செய்யுங்க, நீங்கள் கும்பிடுங்க. கடவுள்ன்றது ஒரு எனர்ஜி, கடவுள்ன்றது ஒரு சக்தி, மகாசக்தி, இறை சக்தி. அந்த சக்திக்கு உருவங்கள் கிடையாது. ஓகேங்களா? உருவங்கள் நம்ம வச்சு கும்பிடுறது அது வேறு விஷயம், அதை பற்றி சப்ஜெக்ட் நான் வரல, அது தனி விஷயம் விட்டுருங்க. ஆனால் அந்த சக்தி, அந்த சக்திக்கு எந்த விதமான உணர்வுகளும் கிடையாது. அது அன்புக்கு மாத்திரமே அடிமை சொல்லப்போனால். ஓகேங்களா? பாசத்துக்கு அடிமை, உங்கள் பக்திக்கு அடிமை. நீங்கள் கொடுக்குறது எதை கொடுக்குறீங்க? உங்கள் பக்தியை கொடுக்குறீங்க. கொடுக்கும்போது அதுக்கு கட்டுப்பட்டு அந்த தெய்வம் வந்து உட்காந்துரும். அந்த கடவுள் நார்மல் மனுஷன் கிடையாதுங்க, மூக்கை வச்சு ஸ்மெல்லு பார்க்கறதுக்கு. ஆஹா இன்னைக்கு இங்கே சமையல்றா, அட்டங்கப்பா இவன் சூப்பராக பண்ணுறான்டா, அப்படி கிடையாது. கடவுளுக்கு அது தேவையில்லை. கடவுளுக்கு வாசம் தெரியாது. ஏன்னா அது எனர்ஜி வேற லெவல். நம்ம சாதாரண மனுஷன், ரொம்ப சாதாரண மனுஷன். நமக்கு தான் அந்த ஸ்மெல்லு கெட்டதாக வரக்கூடாது. ஒரு இடத்துல சமைக்கிற சமையல் நமக்கு அவங்க அந்த ஸ்மெல்லு நமக்கு வந்து நல்லதாகவும் இருக்கக்கூடாது, கெட்டதாக இருக்கக்கூடாது, பாதிப்பை கொடுக்கக்கூடாது. அதனால தான் வீட்டில் நல்ல விசேஷ நாட்களில் சாம்பிராணி போட சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள் சொன்னது எல்லாத்துக்கும் காரணங்கள் உண்டு. அந்த சாம்பிராணி போடும்போது அந்த வீடு மணமாக இருக்கும், ரம்மியமாக இருக்கும், நம்ம மனசு சுத்தமாக இருக்கும். ஓகேங்களா? நம் மனசு எங்கே சுத்தமாகுதோ அங்கே சாமி வந்து உக்காந்துடும். நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். ஓகேங்களா? மகாபாரதம் நடக்கும்போது இந்த தூதராக கிருஷ்ணர் வரார் இல்லையா, வரும்போது எல்லா படையலும் பண்ணி வச்சுருக்கேன், நிறைய சாப்பாடு செஞ்சு வச்சுருக்கேன், என் வீட்டுக்கு என் அரண்மனைக்கு வா, உனக்கு மிகப்பெரிய விருந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு துரியோதன் கூப்பிட்றாரு. அப்போ இவர் என்ன பண்ணார் தெரியுங்களா கிருஷ்ணர், எனக்கு அவ்வளோலாம் வேண்டாம், எனக்கு சின்னதாக அதோ அந்த விதுரர் கூப்பிட்றாரு, அவர் வீட்டிலேயே நான் இங்கே தங்கிக்கிறேன், அவர் வீட்டில் நான் இருந்துட்டு நான் வர சொல்லி விதுரர் வீட்டுக்கு தான் போனார். அங்கே போய் பெருசாக அவர் கிடைக்கல, கிடைச்சது சின்ன சாப்பாடு தான். ஆனாலும் அந்த அன்பு, அந்த பக்திக்கு தான் அவர் அடிமை. ஓகேங்களா? sairam.